நேற்றைய தினம் முப்பெரும் சமூக அமைப்புகள் இணைந்து ரஷ்ய நாட்டின் உயர்ந்த மலைகளான Mount Elbrus, Mount Gun, Mount Nun ஆகிய மூன்று உயர்ந்த கடினமான மலைகளை ஏறி சாதனை படைத்த புதுவையை சார்ந்த இந்தியாவின் அடையாளமே புதுவையின் வரலாறு மலையேறும் வீராங்கனை செல்வி திவ்யா அருள் அவர்களை மலர் தூவி சாதனை பெண்ணை வரவேற்று மகிழ்ந்தனர். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக மாணவர் கூட்டமைப்பின் இயக்கம் நிறுவனர் திரு சுவாமிநாதன், பல்வேறு சமூக அமைப்புகள் நிறுவனர்கள், பொதுமக்கள், புதிய பேருந்து நிலையத்தில் ஆட்டோ ஓட்டுநர் பலரும் இணைந்து வரவேற்று மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி தன்னம்பிக்கை பொம்மலாட்ட கலைக்குழு திருமதி எலிசபெத் ராணி, தோழர் பாஸ்கர், புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி புதுச்சேரி மாநில அமைப்பாளர் தோழர் பார்த்தசாரதி, தோழர் ரா ஆனந்தன், தோழர் நவீன்குமார், தோழர் அஜித்துரை ஆறுமுகம், அறக்கட்டளை திருமதி தனலட்சுமி அவர்கள் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை செய்திருந்தனர். திரு சரவணன், திரு ஏழுமலை பலரும் உடனிருந்தனர்.